Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். உன் மன கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் ஏற்றபடி தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும் கோபாக்கினை நாளிலே உனக்காக கோபாக்கினையை குவித்துக் கொள்கிறாயே. அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் யாருக்காக இந்த கடுமையான வார்த்தைகளை சொல்லுகிறார் என்றால், பாருங்க, இந்த ஆரம்பத்திலே பார்த்தோம், ஆஹ் அவங்க மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவங்களை பற்றி சொல்லப்படுகிறது. அவங்க வந்து அவங்க தீர்க்கிற தீர்ப்பிலே அவங்களையே குற்றவாளியாக தீர்த்து கொள்ளுகிறாங்க. மற்றவர்களை குற்றப்படுத்துகிற காரியங்கள் அதை அவங்களே குற்றப்படுத்துகிறாங்க. பாருங்க, இதனால அவங்க நியாய தீர்ப்பு, நியாய தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு அவங்க வந்து அவங்களே நியாய தீர்ப்புக்கு மாட்டிக்கிறாங்க. அதுலேருந்து தப்பிக்கொள்ளலாம், நியாய தீர்ப்புலேருந்துலாம் நம்ம தப்பி தப்பிக்கொள்ளலாம் அப்படின்னு அவங்களே நினச்சிக்கிறாங்க. இன்னும் தேவ தயவு, ஆண்டவருடைய தேவ தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அவங்க அசட்டை பண்ணுகிறவர்களா இருக்காங்க. பாருங்க, அவங்க இதனால என்ன ஆகுது, அவங்க மனம் வந்து கடினமா போகுது, இருதயம் குணப்படாத இருதயமா போகுது. அப்ப தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும் கோபாக்கினால அவங்களே கோபாக்கினையை குவித்து கொள்கிறாங்க. தன் தங்களுடைய வாழ்க்கைக்கு அவங்களையே கோபாக்கினை குவித்துக் கொள்கிறாங்க. பார்த்தீங்களா? அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? குற்றப்படுத்துறவங்க, மற்றவங்களை குறை சொல்றவங்க, அந்த அந்த சுபாவம் இருக்கவே கூடாது. நம்ம மன கடினத்தோடு இருக்கவே கூடாது. அப்பப்போ ஆண்டவர்கிட்ட நம்ம சரண்டர் பண்ணிடணும். ஆண்டவரே, நான் ஒன்றும் இல்லை ஆண்டவரே, வெறும் ஆண்டவரே, என்னை தாழ்த்துறேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட முழுதுமாக நம்ம சரண்டர் பண்ணணும். இன்னும் நம்மளோட இருதயம் சுத்தமுள்ள இருதயமாக இருக்கணும். நம்ம யார் மேலேயும் நம்ம வந்து வெறுப்போ கோபத்தை கசப்பையோ வைக்கவே கூடாது. சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டி, நிலையான ஆவியை என்னிலே புதுப்பியும் என்று சங்கீதக்காரன் சொன்னபடி நாம் அனுதினமும் சுத்த இருதயத்தை கேட்டு பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும் கோபாக்கினாலே உனக்காக கோபாக்கினை குவித்துக் கொள்கிறாயே என்று இந்த மன கடினமாக இருக்கிறவங்க, குணப்படாத இருதயம் இருக்கிறவங்களுக்காக இப்படியாக சொல்லப்படுகிறது. நாம் இந்த சிந்தையோடு நாம் இந்த நாளில் ஆண்டு நோக்கி பார்ப்போமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இவ்வேளை கூட ஆண்டவரே, அப்பா, மன கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் உள்ள காரியங்களை பற்றி தியானித்த ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தா, நன்றி ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா, அந்த புதிய நாளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் மார்ச் மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதியை காண கிருபை செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு ஜீவன் சுகமெல்லாம் ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வந்தீரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆசீர்வதிங்க, மீண்டும் கூட கொடுத்துக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு இந்த சுபாவங்கள் வேணாம் ஆண்டவரே, உம்முடைய சுபாவத்தினாலே நிரப்புங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரத்தை ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா. உம்முடைய சமுதாயம் முற்றிலும் முழுவதுமாக தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா மீதை முழுவதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க அப்பா. உமக்கே துதிக நமக்கு மேலே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.